எல்லோருக்கும் வணக்கம். bigg Boss யாருப்பா இது? ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸ் மாதிரி இருக்காரு அப்படின்றீங்களா? டாம் குரூஸ் முன்ன பின்ன பார்த்திருக்கியாடா மூதேவி? நீ எப்படி இருக்க, என்ன பண்ணுற, கண்ணு முன்னும் தெரியலையே, காணா சத்தம் கேட்கலையே, யாரும் இல்லாத காட்டுக்கு நானும் வந்து ஆத்தாத்துன்னு ஆத்துறேன் ஐயா, ஆத்தாத்துன்னு ஆத்துறேன். நீங்க தயவு செஞ்சு உள்ள வந்தீங்கன்னா நீங்க தான் ஹாப்பு டாப்பு டாப்பு டக்கரு. வாங்கடா வாங்கடா வாங்கடா, உள்ள வாங்கடா வாங்கடா, எல்லாம் வாங்கப்பா வாங்கப்பா, செய்வோம் செய்வோம் செய்வோம். எப்படி என்ன ப்ரமோ ஏன் லேட் ஆகி போச்சு அப்படின்னா, சரி எப்படி ரெண்டு ப்ரமோ மோசமாக தான் வந்திருக்கு, மூணாவது ப்ரமோ ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போனேன். ஆனா மூணாவது ப்ரமோ சண்டையை போட்டு விட்டாங்க. அதாவது bigg Boss வந்து எப்பயுமே ஒரு ரிவ்யூவர் வந்து என்ன பண்றான்னு பாப்பாரு. அவன் குளிச்சுட்டு இருக்கானா, சரி ரைட்டு, குளிச்சுட்டு இருக்கான். அப்போ வந்து அவன் குளிக்கிறானா, இப்போ ஒரு ப்ரமோ அதை போட்டு விடு. சும்மா இருக்கானா, சும்மா இருக்க ப்ரொமோ போடாத, கேவலமான ப்ரொமோ போட்டு விடு. சரி சரி சரி, இப்போ என்ன பண்றான், சேவ் பண்ண போயிட்டானா, சரி சேவ் பண்ண போறப்ப வந்து பார்த்தோன்னா ஒரு ப்ரொமோ போட்டு விட்டுரு அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து சரி ப்ரொமோ எதுவும் வராது, காலைல ஒரு அருவ ப்ரொமோ, அடுத்த ஒரு அருவ ப்ரொமோ, அடுத்து மூணாவது ப்ரொமோலாம் என்னத்த இருக்க போகுது, ஒரு இளவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். பார்த்தா மூணாவது ப்ரொமோல அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து இறங்கி கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கா. ஆத்தாடி ஆத்தா மகமாய் திருச்சூலி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஏன் இந்த மாற்றம், ஏன் இந்த மாற்றம், இதயத்தில் தடுமாற்றம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இஷ்யூ. இந்த வட்டம் ஸ்டூல் டாஸ்க், அதனால நான் ஸ்கூல் ஆயிட்டேன். எப்படி இருக்க பாருங்க, சும்மா தக தக தகன்னு மின்றேனா. நாங்கெல்லாம் கெட்டப்லாம் மீச எடுத்தோம்னா அஜித்தே தோத்துருவாப்புல. அஜித்தே எனக்கு எடுத்து வருவாங்க, அந்த அளவுக்கு இருப்போம். புரியுதா இல்லையா? அந்த அளவுக்கு அழகான சார்ந்த சுரூபம். bigg Boss வீட்டுல கலரை பாருங்க, இப்படி வந்தேன்னா எப்படி இருப்பேன். சக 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 சக. ആയ് ചേട്ടാ സുഖന്നോ? நான் അങ്ങനെ പറയില്ല കുട്ടി. நீ உந்த பேர் என்ன? உந்த பேர் என்ன? நீ சுகம் தானே? நான் വളരെ സുഖമാണ്. உனக்கு மலையாளம் அறியுமா? കുറച്ച് കുറച്ച് எனக்கு அறியும். உனக்கு அறியுமா இல்ல சொரியுமா? என்ன ஆகாதா? ஓகே, ஸோ இந்த ப்ரோமோக்கு ஸ்ட்ரைட்டாக ஜம்ப் பண்ணிடுவோம். FJ வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சாப்பாடு இல்லை, ரொம்ப கீழே விழுந்து செத்து போயிடும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரா. வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்தோடனே சாப்பாடு போடாம FJ வந்து என்ன இது அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே வந்து செம கோவம் வந்தது அவனுக்கு. எப்படி நீ வந்து போடலாம்?
நான் சும்மா கேக்குறேன், பசங்க மேல கேக்குறேன், எனக்கு கொடுக்க மாட்டேன். ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? அதுதான் உன்னை என்ன பண்ணுவேன்? அதுதான். ஏய் ஏய்
என்ன ஏய் வெளுத்து வாங்கிட்டா, சும்மா ருத்ர தாண்டவம் ஆடிட்டா, திங்கு திங்குன்னு ஆடிட்டா அப்படிங்கிற மாதிரி தான். Amal Malik is the winner, Amal Malik is the winner. Tania fake hey but Farhana நஹி hey but real hey. Amal Malik is the winner ஹே. ஆக மொத்தம் யாரா இவன்? MDS editor fake ஹே. துமாரே பாஸ் கித்தனே லடுக்கே ஹே. ஏய், நான் இங்க வந்து தமிழ் ரிவ்யூக்கு வந்திருக்கேன்டா. யாரா அவன்? க க கன்றான். என்ன நீ ஃபுல்லா குட்டி சுகம் தானே அப்படின்றாங்க. உள்ள ஒருத்த வந்து பார்த்து BB19 சொல்றாரோ. நான் அதுதான் சொல்றேன். நான் ஹிந்தி ரிவ்யூ பண்ண தெரியுமா போன வருஷம், அதனால என்னோட ஹிந்தி ஆடியன்ஸ் உள்ள வந்திருக்காங்க. நான் அதுக்கு தான் என்னை பத்தி பெருமையா பேசிக்கிறதே இல்லை. ஏன்னா I have very good audience. இங்கிலீஷ்ல பேசுறேன். Hi, this is Vijiith View, how are you doing today? This is the video to explain hi அப்படின்ற மாதிரி. கேரளா மைனாவா? யாரு? பாரு தானே? ஆமா, பாரு எதுக்கு வந்தாங்கிறது தெரியாம சமையல்காரி ஆயிட்டாயா. முழுக்க முழுக்க சமையல்காரி ஆயிட்டா. பார்வதி எதுக்கு வந்தான் தெரியாம கின்றா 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 கோகா கின்றா கின்றா கின்றா, எதுக்கு நீ வந்த? ஏதோ ஆடுமா, ஆடுவோமே பல்லு பாடுவோமே. டைட்டில் திவாகரா? அந்த மூதையை போய் ரொம்ப நாள் ஆச்சு. அடே மூணாவது புறம் ஃபைட் வந்திருக்குடா, யாராவது வாங்கடா. 100 பேர் தான் இருக்கீங்க. Fight fight fight, come on come on come on. 120 பேர் தான் இருக்காங்க. ஐயய்ய, நான் காலேஜ் பிக் பாஸ் போறேன் இன்னைக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்று நான் ஆட போகிறேன். ஒரு 1000, 4000, 5000 மிம்பிலிக்கு பிளாபி. எப்பா ஃபர்ஸ்ட் லைவ் போடுங்கப்பா.
ஏய், இந்த கெட்டப்ல நான் உன்னோட அழகா இருக்கேன்ல, கெட்டப்லாம் போட்டு வந்திருக்கேன், யாரையும் காணோம். ஏய் எங்கடா போனீங்க எல்லாம்? மூணாவது ஃபைட்ரா. அப்ப FJ பிடிச்சி ஏறிட்டான். உடனே ரம்யா பிடிச்சி ஏறிட்டான். இவன் என்ன, இவன் தான் பெரியவனா, இவன் பேசுறா நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுருக்காங்க. அப்ப சோத்துக்கு தான் இன்னொரு சண்டையும். இன்னொன்னு நீங்க புரிஞ்சுட்டீங்களா, இந்த சண்டை எதுக்கு போட்டதுன்னா பிளான்டு FJ ஞாபகம் இருக்கா? எஃப்ஜேவும் நம்ம அவன் பேர் என்ன, அவன் பேர் மறந்து போச்சு திடீர்னு. FJ, ரம்யா, கனி இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருந்தப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா? FJ வந்து நம்ம கொஞ்சம் ஓவரா பில்டப் பண்ணுவோம். எப்படி ஓவரா பில்டப் பண்ணுவோம், சண்டை போடுங்க, யாரை நம்ம காப்பாற்றுவோம்னு எஃப்ஜேவும் கனியும் பேசிட்டு இருந்தாங்க. யாரை காப்பாற்றணும்? ரம்யா காப்பாற்றலாம், அரோரா காப்பாற்றலாம், ஏன்னா அவங்க வெளியே தெரியல, நம்ம சண்டை போடுவோம் அப்படின்னு சொன்னான். அந்த மூதேவி இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கு போல. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. எனக்கு என்னமோ அதுதான் தோணுது. கரெக்டு தானே? உங்களுக்கு அப்படி தோணுதா இல்லையா? ஏன்னா எஃப்ஜேவும் கனியும் நைட்டு பேசினாங்க, யார் இந்த வீட்டுல தெரிய மாட்றா, ரம்யா தெரிய மாட்றா, அரோரா தெரிய மாட்றா, அப்ப அவங்க கிட்ட நம்ம ஃபைட் எடுத்து அவங்களை தெரிய வச்சு காப்பாத்துவோம் அப்படின்னாங்க. அதனாலதான் இப்ப வந்து இத பண்ணியிருக்கான் FJ வேணுங்கன்னே. புரியுதா? இது ஒரு ஃபைட்டே கிடையாது. அதனாலதான் ஆள் வரல. மக்களுக்கு தான் தெரிஞ்சிருச்சு. போப்பா நீயும் மூஞ்சி முகரையும் பாருட்டாங்க மக்கள். என்ன அப்புறம் முழு முழுன்னு இருக்கீங்களா? முழு முழுன்னு எம்மா எம்மா, முழு முழுன்னு எம்மா எம்மா. லைவுக்கு லிங்காவது கொடுங்கப்பா. ஏப்பா அவங்க லிங்க் ஒன்று கொடுத்து விடுங்க. என் லைவ் வீடியோவில் எடுத்து லிங்க் கொடுங்க. அட பாவி, ப்ரொமோ 3 டம்மியா? ஆமா டம்மி தான் இது. ஆக்சுவலா created fight between Ramya and FJ to showcase ரம்யாவை ஒரு பெரிய ஆளா காட்டணும். ஏன்னா நாமினேஷன்ல இருக்கா. அப்போ ஏதாவது கத்தி ப்ரொமோல வந்தாதான் மக்கள் பார்ப்பாங்க, இங்க ஒருத்தி இருக்கா ரம்யான்ட்டு. ஆட்டக்காரி மிரட்டல் நாயகி போடுறா ஓட்ட அப்படின்ற மாதிரி போட்டு கிருட்டு கிருட்டு தூக்கி வியானாவை தூக்கிடுவாங்க இந்த ஓட்டம் நினைக்கிறேன். இந்த லிங்க் இல்ல ப்ரோ, அவர் 24/7. ஏய் 24/7 லைவா? ஸ்டூபிட். நாங்க எதுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கோம் 24/7 லைவ்? ஃப்ரைடேக்கு மட்டும் சும்மா ஓட்டு பிக்க போகுது ரம்யாவுக்கு. சும்மா கிருட்டு கிருட்டு மேல ஏத்த போறா, ஏத்தி கீழே இறக்க போறா, வேற லெவல்ல வரப்போகுது. தருண் தான் வருத்தப்படுவான், அதான் யோசிக்கிறேன். வியானா போட்டுமா அந்த வாரம்? தருண் வியானா உனக்கு ஓகே தானே போறது, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஏன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு எனக்கு, அதான் யோசிக்கிறேன். வியானா தருண் தான் யோசிக்கிறேன். இல்லாட்டி தருண் கிழிச்சிருவேன் இப்ப நான் வியானாவை. தருண் ஒருத்தர் இருக்கான நம்ம மாடரேட்டர், அவன் ரொம்ப லவ் பண்றான் வியானாவை. சரி வந்தா கல்யாணம் எல்லாம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. கன்ஃபர்சன் ரூமுக்கு தான் இருக்கேன், கன்ஃபர்சன் ரூம்ல தான் இருக்கேன். போய் தொலையட்டும்.
லிங்க் கொடுங்க, இல்லாட்டி நான் வெளியே போயிருவேனா? சரி வெளியே போயிருங்க Ramya, sorry, I am sorry Ramya. நீங்களும் ரம்யாவா இருக்கீங்க, ரம்யா ப்ரோமோக்கு வந்திருக்கீங்களோ? இப்ப பாருங்க லிங்க் கொடுக்குறேன் பாருங்க, செம்ம ஃபைட்டு பாருங்க. லிங்க் ஃபைட்டு பாக்குறீங்களா? லிங்க் வேணுமா? Link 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 link. இந்த லேப்டாப் வேற ஒரே திருப்பி திருப்பி போட்டுட்டு இருப்பாங்க, வெயிட் பண்ணுங்க. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஆடு வருதா? நான் பேசிட்டு இருக்கும்போது ஆடு வருதா எல்லாத்துக்கும்? அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. பேசிட்டு இருக்கும்போது நடுவில் ஆடு வருதா? அப்படியே வெளியே போயிட்டு வரீங்களோ? அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏ இருடா, அதை வச்சுட்டு போனேன், அதை வச்சுட்டு போனேன். ஓ, அளவு சாப்பாடு தான். எப்படி எடுத்துக்கலாமா கேட்டதுக்கு அளவா தான் கொடுக்க முடியும். மிஸ் போராட்டம் பண்ணா எல்லாம் சேர்ந்து வரீங்க. அப்புறம் எப்படி இப்போ சாப்பாடுக்கு மட்டும் எப்படி தனித்தனியா வரீங்க? என்ன எனக்கு வேணான்ட்டான் ரம்யா. ஏங்க கவுண்ட் பார்த்து கொடுக்கணுமாங்க? உடம்பு சரியில்லை, காலை சாப்பாடு கொடுக்கணுமா? என்ன நிப்பாட்டா. அடுத்து இறங்குறா பாரு FJ. FJ குளிக்க விட்டா நம்ம ரம்யா. எப்படி எஃப்ஜேவை குளிக்க வச்சுட்டா? குளிக்க வச்சுட்டாளா? FJ எப்படி இருக்கான் பாத்தீங்களா? கிட்ட பாலு வேற லெவல்ல இருக்கான். அதாவது ஒண்ணும் இல்லைங்க, ரம்யா போய் எக்ஸ்ட்ராவா வந்து சாப்பாடு கொஞ்சம் கேட்டிருக்கா போல தெரியுது. நீங்க போராட்டம் மட்டும் ஃபுல்லா வரீங்களா, எதுக்கு தனியா வரீங்க? உள்ள உள்ள வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்றாங்க. FJ correct தான், கரெக்ட். உடம்பு சரியில்லை, காலைல இருந்து சாப்பிடல, அதனால வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு.
நீ பேசாத. ஏய், நீ எதுக்கு பேசுற? நீ எதுக்கு பேசுறடா? ஐயா, என்ன? சும்மா.
கவுண்ட் பார்க்கணும்ல, உடம்பு சரியில்லை கொடுக்க முடியும். ஏய் இந்த மாதிரி வச்சுக்காத, ஊட்டி விடுற வேலையாம்ல. ஏய் என்ன பின்னாடி போய் மூட்டி ஒரு ஆள்லாம் வச்சுக்காத. ஏய் ரம்யா இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பிரிச்சு மேயறான். யாரு? நம்ம விக்ரம் பிரிச்சு மேயறான். அவன் என்ன போயிட்டே இருக்கான். திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டான். சத்யா எம்ஜே பாத்தீங்களா? திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டான். என்னத்த நீங்க போங்க.
ஏய், எதுக்குடா என்ன சொல்ற? ஓய் பண்றா. பெரிய ஓடி ஓடி. இவன் சொல்றதா கேட்கணும். மூச்சு மகனே பாரு, போடா.
இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கு பிரமோ பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. இந்த மாதிரி எதுவும் பண்ணாம உட்காந்துக்கிட்டு நச நச நசன்றாங்க உள்ள உட்காந்துக்கிட்டு. விக்ரம் எல்லா சீன்லயும் வரான் ப்ரோ. விக்ரம் தான் டைட்டில் வின்னர். லாட் ஆஃப் மணியா டிஜோ கர்விக் அப்படியா? Sorry to say is there is there a big, big promotional campaign happening for Paru in many macro and macro Instagram accounts and also some big Insta accounts. He has spent lot of money. ஆதாரம் கொடுங்க ஜோ கெர்விக், ஆதாரம் கொடுங்க. பிஆர் வச்சிருப்பாங்க எல்லாருமே, அதுக்கு அப்படியா இருக்கு ஜோ கெர்விக்? இந்த ரம்யா வீட்டை ஆகாது ஆகாது. Paru brilliantly handle her role. Yes yes, இது வரைக்கும் ஓகே. பட் இனிமேல் தான் ஆட்டம் இருக்கு. ஆட்டம் ரணரணமா இருக்கும். எப்படி இருக்கும்? ரணரணமா இருக்கும். பார்க்க தானே போறேன். லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க லைவ் வரது வரல ப்ரோ. இல்ல அது வராதுங்க, கொஞ்சம் பாருங்க. எட்டி எட்டி பாக்குறேன். இன்னைக்கு நான் லேட்டா வந்துட்டேன், சாரி. பட் நான் இன்னைக்கு ப்ரோமோ எதுவும் இருக்காது. நான் குளிக்க வேண்டியிருந்துச்சு, தலைக்கு ரொம்ப நாளா குளிக்கல, சேவ்லாம் பண்ணாம அசிங்கமா இருந்தேன். அதனால நான் வந்து சரி போயிட்டு வந்துருவோம்னு சொல்லி வந்தேன். அதனாலதான் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஒரு 3:30 வரைக்கும் செக் பண்ணுங்க சேனல். சும்மா சும்மா வந்து பார்த்துட்டு போங்க, எப்பயாவது பிடிக்கலாம். அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன். சரியா? நான் மெயின்டைன் பண்றேன். 3 மணினா ஒரு 3:15 மெயின்டைன் பண்றேன். ஓகேவா? Thank you, thank you for understanding. ஆட்டக்காரி மாமி கோவம் வந்துடுச்சு ப்ரோ. பாலாஜி ஆமாம்பா. Instagram comments exam Vijay TV. Okay அப்படியா? விக்ரமுக்கு தான் நிறைய ப்ரொமோஷன் அதிகம் சோசியல் மீடியால. அப்படியா? அட போங்கப்பா, யாரு எப்படினாலும் வச்சுக்கோங்கப்பா. நான் யார் தப்பு பண்றாரோ தப்பு பண்றான், கரெக்ட் பண்ணா கரெக்ட் பண்றான் அப்படின்னு பேசிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது ஜாமி. சரியா? நான் முடிச்சுக்கிறேன் இதோட வீடியோவை. ப்ரோ எந்த கண்டஸ்டன்ட்டும் மேலேயும் நம்பிக்கை இல்லை. ஆமா, இது வரைக்கும் நம்பிக்கை இல்லைங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை. பார்ப்போம். The cringes Viana is not sorry about the shoe is. ஆமாங்க, சரி, அவ ஒரு ஆளே கிடையாது வியானாலாம். மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
கிளிக்கிறான் அவங்கள. கிஷோர் குமார் ஓகே ஓகேப்பா, தேங்க்யூப்பா. அதுதான் கன்ஃபார்ம் பண்றேன். வேற என்னங்க பண்றது, கொஞ்சம் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆடு கூட வருமானம் அந்த வட்டம் இல்லைங்க, கம்மி, புரிஞ்சுக்கோங்க சரியா? Thank you, bye. குட்டியானோ உருண்டு உருண்டு சிரிக்கிறா குட்டியானோ.